அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய இந்த உடலை பற்றிய சில ரகசியங்களை பற்றி நம்ம பேச போகிறோம். இந்த உடல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களால் செயல்படக்கூடியது, எல்லாத்துக்குமே தெரியும். இந்த பஞ்சபூதங்கள் நம்ம உடம்புல சூட்சுமமாகவும் ஸ்தூலமாகவும் அதிசூட்சுமமாகவும் இருந்து தொழில் புரியுது. இப்போ இது ஸ்தூலமாக எங்கே இருக்குது, சூட்சுமமாக எங்கே இருக்குது, அதிசூட்சுமமாக எங்கே இருக்குது அப்படிங்கிற பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல ஸ்தூலம் அப்படின்னா என்ன, சூட்சுமம்னா என்ன, அதிசூட்சுமம்னா என்ன அப்படிங்கிற பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸ்தூலம் அப்படின்னா கண்ணுக்கு தெரியக்கூடிய பொருள் அப்படின்னு அர்த்தம். சூட்சுமம் அப்படின்னா மறைந்து இருக்கக்கூடிய பொருள் அப்படின்னு அர்த்தம். அதிசூட்சுமம் அப்படின்னா கண்ணுக்கும் தெரியாது, மறைந்தும் இருக்காது, ஆனால் அங்கே இருக்கும். அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து மட்டும்தான் பார்க்க முடியும், உணர்வாக மட்டும்தான் பார்க்க முடியும். புரியுதுங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய பேர் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா அதிசூட்சுமம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது உணர்வால் மட்டுமே நம்ம உணரக்கூடிய ஒரு விஷயத்துக்கு அதிசூட்சுமம் அப்படின்னு பேர். இப்போது அதை எப்படி நம்ம விளங்கப்படுத்தலாம் அப்படின்னா, இப்போது இனிப்பு அப்படின்னு எடுத்துக்கிறோம். இப்போ ஜிலேபி, லட்டு, மைசூர்பா மூன்று வகையான இனிப்புகள் நாம் எடுத்து வைக்கிறோம். இந்த மூன்று வகையான இனிப்புகளும் நமக்கு கண்களுக்கு தெரியக்கூடியது. பார்த்திங்கன்னா ஜிலேபியோட வடிவம் வேறு, மைசூர்பாவோட வடிவம் வேறு, அதே லட்டோட வடிவம் வேறு. ஓகே, சரி. இப்போது இந்த மூன்றும் கண்களுக்கு தெரியக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இது ஸ்தூலமாக இருக்கிறது. இதில் மறைஞ்சிருக்குது ஒன்று. அது என்ன மறைஞ்சிருக்குது அப்படின்னா இனிப்பு அப்படிங்கிற ஒரு பொருள் அதில் மறைஞ்சிருக்கு. ஜிலேபியும் இனிப்பு தான், லட்டும் இனிப்பு தான், மைசூர் பாக்கும் இனிப்பு தான். இந்த மூன்றும் இனிப்பு அதுக்குள்ள மறைஞ்சிருக்கு. சரி, இதுக்குள்ள உணர்ந்து மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், அது அதிசூட்சம்னு சொல்கிறோம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நல்லா கவனிங்க. லட்டோட இனிப்பு வேற, மைசூர் பாக்கோட இனிப்பு வேற, ஜிலேபியோட இனிப்பு வேற. மூணு வெவ்வேறு தான், ஒன்று கிடையாது. இனிப்பு தான், ஆனால் அந்த இனிப்பினுடைய சுவை வேறுபடுது. புரியுதுங்களா? அப்போ இதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா ஸ்தூலம், சூட்சுமம், அதிசூட்சுமம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நம்ம உடம்பிலே ஸ்தூலமாக இந்த பஞ்சபூதங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெய், வாய், கண், மூக்கு, செவி அப்படின்னு 5 இடங்களிலே இந்த பஞ்சபூதங்கள் ஸ்தூலமாக இருக்கிறது. நம்ம கண்களுக்கு தெரியுது. மெய் அப்படின்னா உடல் தெரியும், வாய் அப்படிங்கிறது வாய், கண் அப்படிங்கிறது கண்ணு தான், மூக்கு, அப்புறம் காது. இந்த ஒவ்வொன்றிலையும் பஞ்சபூதங்கள் முறையே நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு பொருந்திருக்கு. இது ஸ்தூலமாக நமக்கு தெரியக்கூடியது. நிலம் அப்படிங்கிற பூதம் நம்ம உடம்புல மெய்யா இருக்கு. நீர் அப்படிங்கிற பூதம் வாயா இருக்கு. நெருப்பு என்னும் பூதம் கண்களாக இருக்கிறது. காற்று என்னும் பூதம் மூக்காக இருக்கிறது. ஆகாயம் என்னும் பூதம் காதுல இருக்கு. நமக்கு எல்லாமே தெரியும். அடுத்தது சூட்சமாக எங்க இருக்கு அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உள் உறுப்புகளிலே இந்த பூதங்களானது சூட்சமாக மறைஞ்சிருக்கு. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலம் அப்படிங்கிற பூதம் மண்ணீரல் அப்படிங்கிற உள்ளுறுப்புல இருக்கு. அது பேர் தான் சித்தர்கள் என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா மண் ஈரல் அப்படின்னு வச்சிருக்காங்க. அப்போ அந்த மண் அப்படிங்கிறது நிலத்தை குறிக்கிறது. அடுத்தது நீர் எனும் பூதம். நம்ம உடம்புல நீருக்கு உண்டான உறுப்பு என்னன்னு எல்லாத்துக்குமே தெரியும், சிறுநீரகம். அப்போ சிறுநீரகம் என்னும் இடத்துல நீர் அப்படிங்கிற பூதம் இருக்கு. அடுத்தது நெருப்பு. நெருப்பு எனும் போது எல்லாத்துக்குமே தெரியும். நெருப்புனா அது இதயம்தான். இதயம் எப்பவுமே எரிஞ்சிட்டு இருக்கணும், நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கணும். இந்த நெருப்பு அணைஞ்சதுன்னா முடிஞ்சது அதோட. அப்போ இதயம் என்னும் உறுப்பு நெருப்பு அப்படிங்கிற பூதத்தால இயங்குது. அடுத்தது காற்று. காற்று அப்படிங்கிற பூதம் எங்க இருக்கு? நுரையீரல். நுரையீரல் தான் காற்றுக்கு முக்கியமான ஒரு கருவி. அப்போ நுரையீரல் அப்படிங்கிறது காற்று என்னும் பூதத்தால செயல்படுது. அடுத்தது ஆகாயம். ஆகாயம் என்பது என்ன? ஆகாயம் என்பது கல்லீரல் என்னும் உறுப்பு. கல்லீரல் என்னும் உறுப்புல தான் வந்து ஆகாய பூதம் இருக்கு, அது செயல்படுது. ஆகாய பூதத்தால செயல்படுது. இப்போ நம்ம உடம்புல ராஜ கருவிகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 5 உள் உறுப்புகளிலும் இந்த பஞ்சபூதங்கள் இருக்கின்றன. சரிங்களா? இது வந்து சூட்சுமமாக இருக்கிறது. அடுத்தது அதிசூட்சுமமாக எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தா பார்க்க போறோம். அதிசூட்சுமமாக எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சுவாதிஷ்டானம் அப்படிங்கிற சக்கரம். இந்த சுவாதிஷ்டானம் அப்படிங்கிற சக்கரம் எங்க இருக்கு அப்படின்னா, தொப்புளிலிருந்து 4 விரல் கீழே அமைந்துள்ளது சுவாதிஷ்டான சக்கரம் சொல்றோம். அந்த இடத்துல அதிசூட்சமமாக நிலம் எனும் பூதம் அமைந்துள்ளது. அதுக்கப்புறம் அங்கே இருந்து அப்படியே கொஞ்சம் மேலே வந்தீங்கன்னா தொப்புள் பகுதியிலே நீர் எனும் பூதம் அதிசூட்சமமாக அமைந்துள்ளது. அதுக்கப்புறம் அங்கிருந்து கொஞ்சம் அப்படியே மேலே வந்தீங்கன்னா அநாதக சக்கரம்னு சொல்கிறோம். அநாத சக்கரம்னா எந்த இடம்னா ஒன்றும் கிடையாது, நெஞ்சுக்குழி. இந்த நெஞ்சுக்குழியில தான் அநாத சக்கரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இடத்துல நெருப்பு என்னும் பூதம் அமைந்துள்ளது. அங்கிருந்து அப்படியே கொஞ்சம் மேலே போனீங்கன்னா தொண்டைக்குழி. இந்த தொண்டைக்குழியில தான் காற்று எனும் பூதம் அமைந்துள்ளது. அங்கிருந்து அப்படியே கொஞ்சம் மேலே போனீங்கன்னா இந்த இடம், ஆக்னை அப்படின்னு சொல்கிறோம். இங்கே ஆகாயம் என்னும் பூதம் அமைந்துள்ளது. புரியுதுங்களா? இப்படித்தான் நம்ம உடம்புல ஸ்தூலமாகவும் சூட்சமமாகவும் அதிசூட்சமமாகவும் பஞ்சபூதங்கள் இந்த உடம்பை ஆட்சி செய்து கொண்டு இருக்கின்றன. இங்கே இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களை நம்ம முறைப்படுத்தினால், நெறிப்படுத்தினால் இந்த உடலினுடைய வாழ்நாளை நீட்டிக்க முடியும். அதே நேரத்தில் நோய்கள் வந்தாலும் பஞ்சாக பறந்துவிடும். அப்போ அதுக்குண்டான சூட்சுமம் இந்த பஞ்சபூதங்களுக்குள்ளே இருக்கிறது. இந்த முறைகளை கையாண்டு நம்ம பலன் பெறுவது எப்படி அப்படிங்கிற பற்றி மற்றும் வேறொரு காணொலியில் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? சரி, நல்லது, மகிழ்ச்சி. மேலும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.